தேர்தலுக்கெல்லாம் அப்பாற்பட்ட பணி. மயிலாடுதுறையிலே நடமாடிக்கொண்டிருக்கும் சிறுத்தையை பிடிக்க தமிழக அரசு தயவு கூர்ந்து சிரத்தை எடுங்கள் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மக்களுடைய வாக்காளர்களுடைய அச்சத்தை போக்க வேண்டியது தமிழக அரசினுடைய கடமை, மாவட்ட ஆட்சியாளர்களுடைய கடமை என்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். இது மக்களுடைய உயிர் பிரச்சனை. தேர்தல் வரும் போகும், உயிர் போனால் திரும்ப வராது என்பதை நான் ஆட்சியாளர்களுக்கு நினைவு கூற விரும்புகிறேன். என்று இந்தியாவுடைய அனைத்து துறைகளும் இந்த 10 வருடத்திலே பெரு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை நான் சொல்லவில்லை, புள்ளி விவரங்கள் சொல்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசு இந்தியாவிலே ஒரு அரசு என்றால் அது திமுக அரசு தான். அதற்காக இந்தியாவிலேயே முதல் வரிசையிலே அமரக்கூடிய தகுதி பெற்ற அரசு திமுக தான். தமிழகத்திலே அனைத்து தரப்பு மக்கள் மீதும் சுமையை ஏற்றிய அரசு திமுக அரசு. குறிப்பாக பொய் வாக்குறுதிகளை கூறி மக்களை ஏமாற்றுவதிலே கைதேர்ந்தவர்கள் திமுக. 1000 ரூபாய் வாங்கிட்டு சாமிகிட்ட நீங்க வச்சு கும்பிட்டுட்டு சமையல் பண்ணிட்டு அசதியில படுத்து தூங்கி சாயங்காலம் திருப்பி வீட்டை கூட்டி சுத்தம் பண்ணிவிட்டு பணத்தை எடுக்க போனீங்கன்னா அந்த பணம் அங்க இருக்காது. ஏன் பணம் இருக்காதுன்னா வீட்டுல உள்ள மரியாதைக்குரியவர்கள் கொஞ்ச நாள் பணத்தை எடுக்கிறவங்க சொல்லுவோம்ல, அது போல பணத்தை எடுத்து மெட்ராஸ் பாஷையில ஜோப்பும்பாங்க, ஜோப்புல வச்சுக்கிட்டு பையில பணத்தை வச்சுக்கிட்டு எதற்கு இதை சொல்றேன்னாமா, காலையிலே திமுக அரசு உங்களிடம் பணத்தை கொடுத்து விட்டு மாலையிலே அவர்கள் நடத்தும் டாஸ்மாக் கடையினுடைய கஜானாவுக்கே உங்கள் பணம் போகிறது. இதற்கு பெயர்தான் திராவிட மாடல் என்பதை நீங்கள் மறந்து. கச்சத்தீவு பிரச்சனையில திமுகவுடைய வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறி இருக்கிறது. காங்கிரஸ் தலைமையிலான அரசு பல வருடங்களுக்கு முன்பு ஒரு வரலாற்று பிழை செய்கிறது. அதற்கு உடந்தையாக இருந்த அரசு கட்சி திமுக என்றால் அதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. இது என் மண், என் மக்கள், என் தொகுதி, மண்ணினுடைய மைந்தன் என்ற முறையிலே நான் கேட்கிறேன்.
நம்முடைய கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறச் செய்யுங்கள். நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது கரத்தை வலுப்படுத்துங்கள் என்று இங்கே நான் உங்களை வலியுறுத்த விரும்புகிறேன்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.